ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் நானூற்று அறுபத்தி எட்டு. ஓம் தத்தஹஸ்தார்பகாவனாய நமக. கையை தீயினுள் விட்டு குழந்தையை காப்பாற்றியவருக்கு நமஸ்காரம். ஒரு நாள் துவாரகாமாயில் பாபா பல பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். துணியில் எரியும் நெருப்பில் கட்டைகளை போட்டுக் கொண்டிருந்தார். திடீரென பாபா அந்த கொழுந்து விட்டு எரியும் தீயினுள் கையை விட்டார். கை வெந்து புண்ணாகி கொண்டிருந்தது. பின்னால் இருந்த சாமா பாய்ந்து சென்று பாபாவை பின்னால் இழுத்து, தேவா, என்ன காரியம் செய்கிறீர்கள்? தீயினுள் ஏன் கையை விட்டீர்கள் என கேட்டார். கருமான் ஒருவனுடைய மனைவி தன் குழந்தையை மடியில் வைத்துக் கொண்டு தீயை வளர்த்து வந்தாள். திடீரென அவள் கணவன் கூப்பிடவே தன் குழந்தையை அங்கேயே விட்டுவிட்டு ஓடினாள். குழந்தை உலையில் உள்ள தீயில் விழுந்து விட்டது. அதை தீயினின்று வெளியே எடுத்து காப்பாற்றவே தீயினுள் கையை விட்டேன் என்று பாபா பதில் கூறினார். எங்கேயோ கண்காணாத இடத்தில் தவறி விழுந்து விட்ட குழந்தையை தம் கரத்தை கட்டு சுட்டு புண்ணாக்கி கொண்டு காப்பாற்றியவர் கருணாமூர்த்தியான பாபா. ஸ்லோகம் நானூற்று அறுபத்தொன்பது. ஓம் தாரித்ரிய துக்க பீதிக்னாய நமக. ஏழ்மை, வருத்தம், பயம் ஆகியவற்றை போக்குபவருக்கு நமஸ்காரம். என் பக்தர்களின் இல்லங்களில் உணவுக்கோ உடைக்கோ எந்தவித தட்டுப்பாடும் இருக்காது என்பது பாபாவின் உறுதிமொழி. பாபாவின் முதன்மை பக்தர் மகள்சாபதி ஏழ்மையிலே வாழ்க்கை நடத்தி வந்தார். பாபா அவருடைய குடும்பம் பசி, பட்டினி, இதர தேவைகள் எதனாலும் சிரமப்படாமல் பாதுகாத்து வந்தார். அதே போல அவரது பிரியமான பக்தர் புரந்தரே, பக்தர் நாச்னே போன்றவர்களையும் ஏழ்மையிலிருந்து காப்பாற்றியதை காணலாம். இப்போதும் பாபாவிடம் நம்பிக்கை வைத்த பக்தர்களை ஏழ்மை பாதிக்காமல் இருப்பதை காணலாம். பக்தர்கள் துக்கத்தால் பீடிக்கப்படும் பொழுது பாபா அவர்களுக்கு ஆறுதல் கூறி நிவாரணம் அளிக்கிறார். பக்தர் நானோ சந்தர்கருடைய பேர குழந்தை இறந்தது. மருமகன் இறந்து இளம் வயதிலேயே பெண் விதவையானாள். மிகவும் மனம் நொந்து போன அவருக்கு பாபா தக்க உபதேசங்கள் மூலம் மனம் சாந்தி அடைய செய்தார்.
பக்தர் தீட்சித்துடைய பெண் சீரடியிலே இறந்து விட்டாள். பாபா தீட்சித்துக்கு ஆறுதல் கூறி அவருடைய தூக்கத்தை துக்கத்தை போக்கினார். இவ்வாறு பல பக்தர்கள் பாபாவிடம் பலனடைந்துள்ளனர். நான் இருக்க பயமேன் என்பது பாபாவின் மிக முக்கிய சாசனம். பாபாவின் பக்தர்களின் அனுபவங்களை படித்தால் வெவ்வேறு காரணங்களால் பக்தர்களுக்கு ஏற்படும் பயத்தை பாபா போக்கியதை காணலாம். பாம்புகளால் பயம், காலரா போன்ற தொற்று நோய்களால் பயம், வேலை பார்க்கும் இடங்களில் பயம், இம்மாதிரியான எல்லா பயங்களுக்கும் பாபா நிவாரணம் அளித்துள்ளார். கபர்தே தீவிரமாக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு ஆங்கிலேய அரசாங்கத்தால் கைது செய்யப்படவிட இருந்த பொழுது பயந்து சீரடிக்கு வந்து பாபாவிடம் தஞ்சம் புகுந்தார். பாபா அவரை சீரடியில் சிறிது காலம் தங்க வைத்து நேரவிருந்த அபாயத்தை போக்கி கபர்தேயின் பயத்தை போக்கினார். ஸ்லோகம் நானூற்று எழுபது. ஓம் தாமோதர வரப்பிரதாய நமக. தாமோதர் சாவல் ராம் ராசனேக்கு வரமளித்தவருக்கு நமஸ்காரம். தாமோதர் ராசனே அகமத் நகரில் ஒரு வளையல் வியாபாரிங்க. இரண்டு மனைவிகள் இருந்தும் அவருக்கு குழந்தை பிறக்கவில்லை. புத்திரஸ்தானத்தில் பாவி இருப்பதாலும் பரிகாரமாக குருவின் பார்வை இல்லாததாலும் அவருக்கு புத்திர பாக்கியம் கிடையாது என்று சோதிடர்கள் கூறிவிட்டனர். எப்போது அவர் பாபாவிடம் வந்தாரோ அப்போதே அவருக்கு குரு பார்வை அருட்பார்வை கிட்டிவிட்டது. ஒரு தினம் பக்தர் ஒருவர் பாபாவிடம் ஒரு கூடை மாம்பழங்களை கொண்டு வந்து கொடுத்தார். பாபா அவற்றில் எட்டு மாம்பழங்களை தனியாக எடுத்து வைத்துவிட்டு எஞ்சியதை விநியோகம் செய்து விட்டார். பாபா எடுத்து வைத்திருந்த எட்டு பழங்களில் நான்கை சிறுவர்கள் எடுத்துச் சென்றுவிட நான்கு பழங்களை மிஞ்சி இருந்தன. அன்று மாலை அகமத் நகரில் இருந்து தாமோதர் ராசனைக்கு சீரடிக்கு வந்தார். பாபா அவரிடம் நான்கு மாம்பழங்களையும் கொடுத்து அவற்றை அவருடைய இரண்டாவது மனைவியிடம் கொடுத்து சாப்பிடச் சொன்னார். அவருக்கு எட்டு குழந்தைகள் பிறக்கும் என பாபா கூறினார். எட்டு குழந்தைகள் பிறந்தன. நால்வரே மிஞ்சினர். முதல் இரண்டு குழந்தைகளும் ஆண்கள். பாபா அவர்களுக்கு தௌலத் சா என்றும் தானாஷா என்றும் பெயரிடும்படி கூறினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.